தல விருட்சம் இணையதளத்தினுடைய நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவிப்பது அருள்நிதி மு. துரைசாமி. இந்த இனிய நன்னாளில் அனைவரும் நரகாசுரன் இறந்து போனதை நினைந்து அதிகாலையில் எழுந்து நல்லெண்ணெய் தேய்த்து நன்னீராடி கங்கா ஸ்நானம் செய்து புத்தாடை அணிந்து பட்டாசுகள் வெடித்து புதிய புதிய இனிப்பு பலகாரங்களோடு இன்றைய வாழ்நாளை துவங்குகிறோம் நாம். இந்த நாளில் நரகாசுரன் இறந்து போனதை மட்டும் நாம் நினைக்கக்கூடாது. நமக்குள்ளும் இருக்கிறது நரகாசுரனினுடைய எண்ணங்கள். பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ் மனப்பான்மை, வஞ்சம் என்கிற 6 குணங்கள் எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதர்களும் இதை புரிந்து கொண்டு நமக்குள் இருக்கிற தீய எண்ணங்களையும் இந்த பட்டாசுகள் போல வெடித்து சிதறிவிட்டு புத்தாடை அணிவது போல புதிய எண்ணங்களோடு அன்பு கருணையோடு அனைவரும் ஒருவரை ஒருவர் வாழ்த்தி வாழ வேண்டும் என்பதுதான் இது போன்ற பண்டிகைகள் நமக்கு உணர்த்துகிற ஒரு உணர்வு. இந்த இனிய திருநாளில் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கிடைப்பது என்பதுதான் மகான்கள் நமக்கு அருளிய பாக்கியம். அந்த வகையில் இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவ குழந்தைகள் அனைவரும் 100% வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைநிலையை வேண்டி குருவின் திருவருளையும் வேண்டி மனமாற வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அதேபோல இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் அனைவரும் வெற்றி பெற வேண்டும். 100% தேர்ச்சி என்பது அனைவருக்கும் வேண்டும். இறையருளும் குருவருளும் உங்களுடைய எண்ணத்தில் இருந்து உங்களை வெற்றியடைய செய்யட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அதேபோல இந்த ஆண்டு டெட் தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர் பெருந்தகைகள் அனைவரும் பரிபூரண வெற்றி, 100% வெற்றியடைந்து அந்த ஆசிரியர்கள் மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு பணியை தொடர வேண்டும். அவர்களால் மாணவ செல்வங்கள் மாண்போடு வாழ வேண்டும். அத்தகைய ஆசிரியர் பெருமக்களையும் இந்த இனிய நேரத்தில் வாழ்த்தி மகிழ்கிறேன். அதேபோல் இந்த ஆண்டு தலை தீபாவளி கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இளைய தலைமுறையினர், இளம் தம்பதிகள் அனைவரும் அவரவருடைய குலதெய்வத்தினுடைய அருளாலும் அவரவர்களுடைய குருமார்களின் ஆசியோடும் நல்ல தெய்வீக குழந்தையை இந்த ஆண்டு பெற்றெடுக்க வேண்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். அதேபோல உலகத்தில் பல்வேறு இடங்களில் பல்வேறு போர்கள் ஏற்பட்டு உலக மக்கள் அமைதியின்றி வாழ்வதையும் நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கும் ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு உலகத் தலைவர்கள் அனைவரும் உயிரின் பெருமதிப்பை உணர்ந்து உலகத்தில் நடைபெறுகிற போர்களை நிறுத்தி அனைவரும் அமைதியோடும் ஆனந்தத்தோடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற வேதாத்திரி மகரிஷி அவர்களின் கனவு நனவாக இந்த இனிய நாளில் வாழ்த்தி மகிழ்கிறோம். வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறையருளின் கருணையினாலும் ஆசான் அருட்தந்தை அவர்களுடைய அருளாசியினாலும் ஒவ்வொருவருடைய குல தெய்வத்தின் அருளாலும் பூரண உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று அனைவரும் வளமோங்கி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த இனிய தீபாவளி திருநாளில் வாழ்த்துவதில் பாக்கியமாக கருதுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க உலக அமைதி.